சற்று முன் CSK வில் இணைந்த டுப்ளஸி டெல்லி அணி வேண்டாம் என்று முடிவு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலம் சவுதியில் நடைபெற்றது. இந்த முறை நடந்த இந்த மெகா ஏலத்தில் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடைபெற்றுள்ளன. அதில் ஒன்றாக பெங்களூர் அணியின் கேப்டனாக இருந்து வந்த ஃபாஃப் டுப்ளஸியை டெல்லி அணி இரண்டு கோடி கொடுத்து ஏலத்தில் எடுத்திருக்கிறது. இந்த நிலையில் டெல்லி அணிக்கு செல்லும் fafduplessi IPL குறித்தும் பெங்களூர் அணி குறித்தும் உருக்கமாக பதிவிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக டெல்லி அணி நிறைய நட்சத்திர வீரர்களை வாங்கியிருக்கிறார்கள். தடுமாற்றமாக விளையாடும் கே எல் ராகுலை பதினாலு கோடி கொடுத்து டெல்லி அணி வாங்கியது. அதுபோக ஆர்சிபி அணியின் கேப்டனாக செயல்பட்டு வந்த டூப்ளசியை டெல்லி அணிக்காக வாங்கப்பட்டுள்ளார். மறுபுறம் கடந்த வருடங்களில் கேப்டனாக செயல்பட்ட ரிஷப் பந்த் இந்த முறை லக்னோ அணிக்காக வாங்கப்பட்டுள்ளார். அதன் காரணமாக டெல்லி அணியின் கேப்டனாக செயல்பட போவது யார் என்ற கேள்வியும் காணப்படுகிறது. இதே போன்ற சூழ்நிலையில்தான் லக்னோ அணியில் கடந்த வருடம் கேப்டனாக செயல்பட்ட ராகுல் அல்லது பெங்களூருவை வழிநடத்திய டூப்ளசி ஆகியோர் டெல்லியை புதிதாக தலைமை தாங்க வாய்ப்புள்ளது என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் சமீப காலங்களில் தடுமாற்றமாக விளையாடும் கே எல் ராகுல் டெல்லி அணியின் கேப்டனாக செயல்பட சரியானவர் கிடையாது என்று முன்னாள் வீரர் ஆகாஷ் சோப்ரா தெரிவித்துள்ளார். மேலும் இந்திய அணிக்காக ஆல்ரவுண்டராக விளையாடி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை வெல்ல உதவிய அக்சர் படேல் டெல்லியை வழிநடத்துவதற்கு சரியானவர் என்று அவர் தேர்ந்தெடுத்துள்ளார். மேலும் இது பற்றி அவர் பேசியதாவது: டெல்லி அணியின் கேப்டன் யார்? கொல்கத்தா போலவே அவர்களுடைய நிலைமையும் இருக்கிறது. அது அக்சர் படேலாக இருக்கக்கூடும். அவரை கேப்டனாக நியமிக்க நான் தயங்க மாட்டேன். ஒருவேளை எனக்கு வாழ்த்து கொடுத்தால்தான் நான் அவரை கேப்டனாக நியமிப்பேன். ஏனென்றால் ஆல்ரவுண்டர் வீரரான அவர் சிறப்பாக செயல்படக்கூடியவர். இந்த நிலையில்தான் டெல்லி அணி அக்சர் படேலை கேப்டனாக நியமிக்க முடிவு எடுத்துள்ளதால் டூப்ளசி ஏமாற்றம் அடைந்துள்ளார். ஏனென்றால் தன்னை விட குறைவான அனுபவத்தை பெற்ற அவருக்கு கேப்டன் பதவியா என்று தனக்கு இது மிகப்பெரிய அவமானம் என்று கருதி டூப்ளசி டெல்லி அணியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் அப்படி உறுதியாக டூப்ளசி டெல்லி அணியிலிருந்து விலகினால் அவர் சிஎஸ்கே அணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்காக சிஎஸ்கே அணியிலிருந்து விஜய் சங்கர் நீக்கப்பட்டு பிறகு டூப்ளசி சிஎஸ்கே அணியில் இணைக்கப்படுவார் என்று ஸ்டீபன் பிளெமிங் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, CSK வில் இணைந்த ஃபாஃப் டுப்ளெசி இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.